இங்கே வந்து நீங்கள் vijay வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா பச்சை தண்ணி கேன் கூட இருக்காது. அப்போ எல்லாம் மனுஷனான்ற மாதிரி தான் எல்லோரும் பார்ப்பாங்க. நம்ம ஏன் vijay இப்போ அரசியலில் எதுக்குறோம் அப்படின்னா, நீ யாருக்குமே எதுவுமே செய்யாத ஒரு நபர்.
ம் ம்
நீ உனக்குன்னு மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்துக்கே நீ நல்லா செய்யலை, உன் குடும்பமே உன் கூட இல்லை. சரி, மனைவி கூட எல்லாரும் கருத்து வேறுபாடு இருக்கவன் நிறையா பேர் இருக்கான், டைவர்ஸ் பண்ணிடுவான், அதனாலும் பண்ணணும், நீ அதையும் பண்ணல. இல்லை பிள்ளைங்க பாசம் இருக்கா? சில இப்போ நடிகர்கள்லாம் டைவர்ஸ் பண்ணால் பிள்ளைங்க அவங்களோட இருக்கும், அதுவும் இல்லை.
ம்
சரி, நீ வந்து உன் பெத்த அப்பா அம்மா கூட இருக்கியா, அதுவும் இல்லை. ஸோ சோசியல் இதில் ஸ்டேட்டஸ்லேயே பார்த்தா நீ ஒரு கேடுகெட்ட ஒரு மனிதனாக உன்னோட பர்சனல் லைஃப் இருக்குது எல்லா ஆங்கிள்லேயும். உன்னுடைய உன் பொண்டாட்டி பிடிக்காமல் இருக்கலாம் சில பல பேருக்கு. அப்போ நீ வந்து அப்பா அம்மாவோட இருக்கணும், இல்லை. அப்போ அவங்களோடையும் முரண்பாடு, நீ கல்யாணம் பண்ண லேடியோடையும் முரண்பாடு, நீ பெற்ற பிள்ளைகளோடையும் முரண்பாடு. அண்ணா இது இப்படி ஒரு கேடு கெட்ட நிலைமையில் இருக்கிறதுனால தான் நம்ம vijay எதுக்குறோமே தவிர விஜய்க்கு நமக்கு என்ன வாக்கியா தகராறாக இருக்குது, ஒன்றும் கிடையாது. நீ பர்சனல் லைஃப்லேயும் ஒரு கேடு கெட்ட ஒரு ஜென்மமாக இருக்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போவேன்னா அதில் நிறையா விஷயம் இருக்குது, அதுக்குள்ளே போவேணாம், அது பர்சனல் விட்டுருங்க.
சரி.
ஆனால் வந்து நீ அரசியல் லைஃப்பில் வாசலில் ஒரு கேன் தண்ணி கேன் வச்சுருக்கியா? என்னைக்கா ரசிகர்களை வீட்டு வாசல்லேருந்து கையை காட்டியிருக்கியா? வந்தவனை எட்டி பார்த்துருக்கியா? ரஜினிகாந்த் கூட அதை பண்ணுவார். இப்போ இந்த பொங்கல் கூட டப்புன்னு வெளில வந்து இருக்க கொஞ்சம் பேர் கூடியிருந்தாங்க பண்ணியிருக்கார்.
ஆமாம், அது எல்லாரும் ஆமாம் விஷ் பண்ணுவாங்க.
இடைப்பட்ட காலங்களில் அவர் சந்திக்கல. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, அந்த பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் சந்திப்பார். அப்போ வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் இறந்துடுறாங்கன்றதுனால அதையும் அவாய்ட் பண்ணிட்டார். பிறந்த நாள் அன்னைக்கு ஊரில் இருக்கிறதில்ல. அது சில பேருக்கு சில பாலிசி ஓகே.
ஆமாம் ஆமாம்,
நான் அதுக்கு முன்னாடி சந்திச்சுட்டு தானே இருந்தார். நீ என்னைக்கு சந்திச்சிருக்க? முன்னாடியும் சந்திச்சதில்லை, இப்பயும் சந்திக்கிறது இல்லை. அரசியல் வந்ததுக்கப்புறமும் சாவு வீட்டில் இருக்கவனா வீட்டில் கூட்டு பாரு, நீ என்ன எம்ஜிஆரோட பெரிய ஆளா நீ? எம்ஜிஆர் சேத்துலையும் சகதிலையும் கிளவியை போய் கட்டி பிடிச்சாரு. நாலே நாலு பவுன்சரை வச்சுருப்பார் அந்த காலத்தில். இது பைல்வான், இந்த காலத்தில் பவுன்சர் வச்சுருப்பார்.
மயில் வேணுமா?
அவங்க தான் பிடிச்சி தள்ளுவாங்க, அப்படி சேஃப்டியாக கூப்பிட்டு போவாங்க. அவன் மக்களோட மக்களை.
குண்டு குண்டுமணி இருந்தார்ல, குண்டுமணி.
ஆமாம், மணியே இன்னும் இப்போ இவர் இருந்தார், இவர் இப்போ ஜேபிஆர் இருந்தார்.
ம் ஆ
ஸோ இந்த மாதிரி இவங்கெல்லாம் வச்சுட்டு போனார் எம்ஜிஆர். ஏன் எம்ஜிஆரோட பெரிய அப்பா டக்கரா? இது எல்லாமே சீனை கிரியேட் பண்ணுறது. எப்போவுமே நீங்கள் மறைக்க மறைக்க தான் வந்து அது மேலே ஈர்ப்பு அதிகமாகும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் கேபரே, vijay வந்து கேபரே டான்ஸர் மாதிரி தான். இல்லை, இப்போ நான் வந்து vijay வந்து அப்படி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பாம்பேலலாம் அந்த காலத்தில்
என்ன திடீர்னு சிலுக்கு மாதிரி ஆகிடி
இல்லை, இப்போ ஸ்டைலு சொல்கிறேன்.
ஸ்டைல் ஆஃப் ஓகே.
ஆமாம், vijay வந்து கேபரே டான்ஸர்னு நம்ம சொல்ல, நீங்கள் ஒரு லைன் மாறினா கூட தப்பாக போயிடும்.
ஆ ஆ
கேபரே டான்ஸர் மாதிரி vijay அப்படின்னு தான் சொல்கிறேன்.
தமிழ் தமிழ்.
ஆமாம், அந்த காலத்தில் வந்து பாம்பேயில் கேபரே டான்ஸர் என்ன பண்ணாங்கன்னா, கேபரே பயங்கரமாக போகும்.
ஆ ம்
பாம்பேயில் மட்டும்தான், இந்தியாவில். இங்கே உள்ள எம்எல்ஏக்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இந்த கேபரே டான்ஸர் பார்க்குறதுக்காக அங்கே போவாங்க. இப்போ தான் சீரியல் இது சென்னையிலே இருக்கேன். நீங்கள் ஈசிஆரில் போனீங்கன்னா எல்லா பாதி பிள்ளைங்க கேபரே டான்ஸர் மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி இருக்குது. நம்ம பர்டிகுலராக யாரையும் சொல்லலை.
Correct correct. ஆ
நீங்கள் அந்த உடையில் பலரை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஈசிஆரில் போனீங்கன்னா சில பல இடங்களில் பார்க்கலாம், பாண்டிச்சேரியில் பார்க்கலாம், இந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து எப்படி அப்படின்னா, காதல் படங்கள்லாம் தெரியும், நீங்கள் தான் பார்த்துட்டு ரஜினி படம் பார்த்து வளர்ந்தவர் தான் நீங்கள், புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து அப்படின்னு கதாநாயகியோட கால் தெரிஞ்சாலே சே அப்படின்ற மாதிரி, காலே தெரியாது, தாவணி போட்டு மறைச்சு, இடுப்பு தெரியாது, லைட்டாக இடுப்பு தெரிஞ்சாலும் அது பெரிய கவர்ச்சிகரமான இதுன்றாங்க.
ஆமாம். ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ இழுத்து பொத்திட்டு தான் போவாங்க. அண்ணி கேரக்டர்லாம் பார்த்தீங்க, அக்கா கேரக்டர் அண்ணி கேரக்டர்லாம் மேக்சிமம் இழுத்து பொத்தி தான் அந்த செல்வ சிலை மரியாதை இருப்பாங்க.
ஆ ஒரு மரியாதை.
ஸோ இப்படி தான் மரியாதை இல்லை, கவர்ச்சி காட்டக்கூடாதுன்ற மாதிரி.
ஆமாம்.
இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, பாம்பேயில் கேபரே டான்ஸுக்கு போவாங்க. அங்கே வந்து ஸ்பெஷல் டிக்கெட்லாம் இருக்குது. சென்னையில் கூட அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இருந்து போலீஸ் டைட் பண்ணி தூக்கிட்டாங்க. அப்போ அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சில்லறையை தூக்கி எறிவாங்களா, அது மாதிரி ரூபா நோட்டு கட்ட வச்சு சினிமாலாம் பார்த்துருப்பீங்களா, சர் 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 சர்னு தள்ளி விடுவாங்க.
ஆ ஆ
செலவை நோட்டாக ஒரு ரூபா நோட்டு, அப்போ ஒரு ரூபா நோட்டு ரெண்டு ரூபா நோட்டு எடுத்து சீவி விடுவாங்க.
ஆ
அஞ்சு ரூபா நோட்டு பத்து ரூபா நோட்டு, அப்போ அதே பெருசு.
ஆமாம். ஆ
அப்போ வந்து என்னன்னா கேமரா ஆடிட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்றா கலட்டுவாங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த பாட்டு பாதி வரும்போது ஒன்று ஒவ்வொரு மேலே வந்து பத்து ட்ரெஸ் போட்டுருவோம் அந்த பிள்ளை. ஒன்றை கழட்டி போட்டுட்டு அப்புறம் ஆடுவாங்க, அப்புறம் இன்னொன்று இன்னொன்று, அப்புறம் வந்து பாதி பாட்டு தானே அரை பாவாடை ஒன்று தெரியும், அப்புறம் அப்படி இப்படி தெரியும். கடைசியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸையும் உருவி போட்ட உடனே லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு செகண்டு தான், புரியுதா?
ஆ
பாட்டு முடிகிற டைமில்
ஏன்னா அரசியலுக்கு vijay படத்துக்கு ஆரம்பிச்சு பாம்பேல நடக்கிற கேமரா வரைக்கும் போயிட்டேன்.
இல்லை, இப்படி தாங்க இருக்கு. அப்போ தான் இந்த எதுக்காக நான் இதை உதாரணம் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து vijay அவுத்து போட்ட இல்லை, அதை தான் நீங்கள் வந்து எப்படின்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இது பண்ணால் தான் அந்த கவர்ச்சியாக கடைசி வரை உட்கார முடியும்.
உதாரணம் பயங்கரமா இருக்கே.
நீங்கள் கேமரா டிக்கெட்டு பில்டப் கொடுத்தா தான் நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து ஒரு பெப்பு ஏற்றி உங்களை பார்க்க வைக்கிறதுன்றது ஒரு ஸ்டைலு.
அதாவது ஒரு பில்டப் கொடுக்கறது.
நீங்கள் போன உடனே அந்த கேமரா ஆடுற பிள்ளை டமால்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டுச்சுன்னு வைங்க, அடுத்த செகண்ட் நீங்கள் எதை பார்ப்பீங்க, என்ன பண்ணுவீங்க, எதுக்கு உட்காருறீங்க, எந்திரிச்சு வந்துடுவீங்கல்ல, புரியுதா உங்களுக்கு?
ஆ நியாயம்.
ஸோ இதுதான் ஹியூமன் கேட்டல்ஸை வந்து மோல்டு பண்ணுறது, புரியுதா?
ம்
எப்படின்னா அவனை வந்து அப்படியே ஈகர் ஏற்றி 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 கொண்டு போய், அது சாதாரணமாகவே மனிதர்களை வந்து இப்படி தான் ஏமாற்றுவாங்க.
சரி, இப்போ இவ்வளோ வருஷமா இப்போ இந்த இது ஏற்றிக்கிட்டே வராருன்னு இல்லை, என்னைக்காவது நாள் திடீர்னு மக்களை வந்து சந்திச்சு எல்லாரும் கையை கொடுத்துட்டு பேசி பார்த்து பேசுவாரா?
பார்த்துட்டு திருப்பி போய் மறைஞ்சிக்கிறது. அடுத்த கேமரா டான்ஸ்லேயே அடுத்த இருக்கும்ல, ஆறு டு ஏழு ஒன்று இருக்கும், ஏழு டு எட்டு ஒன்று இருக்கும்ல, புரியுதா? அதுதான் அந்த ஸ்டைலில் தான் போகிறாரு. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு அதே தான் வீட்டில் ஏமாற்றுவாங்க. டென்த்து மட்டும் பாஸ் பண்ணிடு உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன், அந்த காலத்தில் பைக் வாங்கி தரேன், ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிடு பைக் வாங்கி தரேன்,
ம் ம் காலேஜ் மட்டும் கிளியர் பண்ணிவிடு,
கார் வாங்கி தரேன் அப்படின்வாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பெப்பே ஏற்றுறது. நீ அப்போ எயித்து ஒரு பையன் வந்து அழுகுறான், அப்பா எனக்கு பைக் வேணும்னு, சரி வாடா போகலாம் கடைக்கு கூட்டு போய் வாங்கி கொடுத்தா அதோட அப்பனை மதிக்க மாட்டான்.
ம் அவ்வளோதான்.
புரியுதா உங்களுக்கு?
அதான் நடக்குது இப்போ.
ஆமாம், இப்போ வாங்கி கொடுத்து தான் அப்படி பிரச்சனை ஆகுது.
ஆ கரெக்டு.
ஸோ அதனால தான் vijay அதை புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கேபரே ஸ்டைலை வந்து ஏற்றுக்கிறார். நீ குங்ஃபு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா
நீங்கள் சொல்கிறது இப்போ நான் வந்து நகைச்சுவை எடுத்துக்கிறத விட இல்லை, வாழ்க்கைக்கே இதை எடுத்துக்கலான்ற.
வாழ்க்கைக்கே அதுதான் நிச்சயமாக
வாழ்க்கைக்கே நம்ம vijay தான் ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான், அந்த பொசு பொசுன்னு எல்லாத்தையும் கொடு கொடுத்துடக்கூடாது,
கொடுத்தீங்கன்னா உங்கள் உங்களுடைய இமேஜ் காலி ஆயிரும்.
காலி ஆகிடும்.
இந்த vijay இங்கே தான் நிற்பாப்புல, ஞாயிற்றுக்கிழமையானா கறி கடைக்கு வருவாருன்னா என்ன ஆகும்? புரியுதா அவங்களுக்கு? ஞாயிற்றுக்கிழமை கறி கடைக்கு வருவார், இங்கே நின்னோம்னா பார்த்துடலான்னா, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அப்புறம் vijay எப்படி இருக்கீங்க, என்ன போன டைம் ஒரு கிலோ வாங்கினீங்க, இப்போ ஒன்றரை கிலோ கேட்குறீங்க, யாரும் வந்திருக்காங்களா வீட்டுக்குன்றவாங்க. அதை வந்து பில்டப் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து ஹீரோவாக வச்சுருப்பாங்க.
நியாயத்திருமணம் கறி கடைக்கு வருது.
புரியுதா அவங்களுக்கு?
ஓகே.
இப்போ நயன்தாராவே இருக்காப்புல, உதாரணம் சொல்ல ஒரு சூப்பர் சுப்ரீம் ஸ்டார் வெளியே வர மாட்டாங்க.
ஆமாம்.
இப்போ நயன்தாரா வந்து இந்த ரோட்டில் உள்ள பியூட்டி பார்லருக்கு வராப்புல, இந்த இங்கே முக்கு கடையில் வந்து வர்றாங்க, டிமார்ட்டுக்கு வருவாப்புல ஞாயிற்று சனிக்கிழமை அப்படின்னா என்ன ஆகும்?
ம் டெய்லி வராங்க, அவ்வளோதான்.
இப்போ நான் அதனால தான் நயன்தாரா இப்போ நகைக்கடை திறக்க போனால் கூட பத்தாயிரம் பேர் கூடுறான். இப்போ அதே நகைக்கடைக்கு அடிக்கடி வருவாங்கன்னா யார் வருவா?
மெயின்டைன் பண்ணணும். சரி, ஓகே, ஃபைன்.
ஆமாம், இதை வந்து அப்படிதான் இருந்தால் தான் உங்களுடைய கிரேஸை மெயின்டைன் பண்ண முடியும்.
ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்னு அப்படி தான் இருக்கணும்.
புரியுதா உங்களுக்கு?
ஆனால் இப்போ இந்த திரைப்படங்களும் அரசியலும் பின்னி பிணைஞ்சிருக்கிறது காலகாலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ வந்து ஒரு சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் இது இவங்களுக்கு சப்போர்ட்டு அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு பேச்சு. படங்களை படமாக பார்க்கறது இல்லை, அது ஒரு அரசியல் பின்னணியோட தான் பார்க்குறாங்க. அது ஏன் நடக்குது? அதே சமயத்தில் இப்போ இருக்கிற மாதிரி இப்போ விஜய்க்கு வந்த பிரச்சனைங்கிறதே வந்து what ever it is, Vijay ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் vijay என்ற ஒரு நடிகருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது. அது இன்னும் போய்கிட்டே இருக்குது. பத்தொம்போது வந்து நாங்கள் கேஸ் நடத்துவோங்கிறாங்க, அப்புறம் பத்தொம்போது சொன்னோன்னே இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் பண்ணலாமாங்கிறத யோசிக்கலாங்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது?
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கேடுகெட்ட நிலைமை இருக்குது.
ம்
புரியுதா? உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. எந்த நடிகனும் சரி, மக்கள் செல்வாக்கு படைத்த யாருமே சரி. நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா பாடகர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு படைத்தவர்கள், நடிகர்களை விட மைக்கேல் ஜாக்சன் போன்றவர்கள், மடோனா போன்றவர்கள், அதுக்கு முன்னாடி அபா, அதுக்கு முன்னாடி போனியம், இந்த டீம், இவர்கள்லாம் பெரிய அளவில் மக்களை கவர்ந்தவர்களாக இருப்பாங்க. அந்த போனியம் அபா கூட டீமாக இருந்தது. அதற்கப்புறம் மைக்கேல் ஜாக்சன் வந்ததுக்கப்புறம் மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு மிக கடவுளுக்கு அடுத்த இதில் வந்து பார்த்தாங்க.
ம் ம்
அது காரணம் என்னென்னா, இந்த பாட்டு இசைன்றது வந்து நீங்கள் வந்து ஆதி காலத்திலிருந்து மனுஷனோட ரத்தத்தில் கலந்தது அது ஆட்டம். இப்போ கூட நீங்கள் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விதம் ஆடிட்டு இருப்பாங்க பயங்கரமாக. ஒரு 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 காட்டு இசையை, அதாவது இப்போ அந்த ஆதிவாசி, அதாவது இந்த தோள்களை எல்லாம் வச்சு வித்தியாச வித்தியாசமாக அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சு அதுக்கப்புறம் அது ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து அதை ஆடியை பாடி கொண்டாடுவாங்க.
ஆ.
அந்த ஆடி பாடி கொண்டாடுறதுல தான் அவங்களுக்கு உற்சாகமே. வாழ்க்கையில் வேறு எந்த விதமான சந்தோஷமும் அவங்களுக்கு வேறு கிடையாது. சினிமா கிடையாது, அது கிடையாது. அந்த காலத்தில் என்ன இருந்துச்சு? ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
இந்த ஆடுறது, அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து ஆடினா தான் அவங்க ஸ்ட்ரெஸ் பஸ்டர்.
ஆ
அதுதான் நம்ம ஊரில் சாமி ஆடுற மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இசைன்றது ஒவ்வொரு இதுலேயும் கலந்துருக்கு. அந்த ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவாங்க, இசைன்றது அங்கே இருக்குது, காற்றுல இருக்குது, இதில் இருக்குன்னு வாங்க வடிவேல் காமெடியில். இந்த மாதிரி இசை வந்து எல்லா இதுலேயும் கலந்துருக்கு.
கரெக்ட்.
கலந்துருக்கும்போது அப்போ மைக்கேல் ஜாக்சன்லாம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பேய் ஆட்டத்துக்கு அது வந்து அந்த ஆட்டம் வந்து ஒரு உயிர் ஊட்டுற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பை the rivers of பாபிலான்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சாதாரணமாக ஆடுற மாதிரி இருக்கும். மைக்கேல் ஜாக்சன் வந்ததுக்கப்புறம் தான் பேய் ஆட்டம், ஆமாம் ஆடின்வாங்க, ஏதோ ஒன்று போட்டு விட்டுருப்பாங்க.
ஹோட்டல் கலிஃபோர்னியா அப்படின்னு.
அதெல்லாம் பெருசாக ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தினது தான்.
ஆ
ஆனால் வந்து இது மைக்கேல் ஜாக்சன் இறங்குனதுக்கப்புறம் உடம்பு ரத்தம் சதை எல்லாம் ஆடுற மாதிரியான ஒரு இசை, பாடல், காதல்.
இசை
அதுக்கு முன்னாடிலாம் அவங்க ஒரு அந்த மாதிரி காதல் வரிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க.
வேற மாதிரி. ஆ.
வைரமுத்து அந்த மாதிரி ஆயிரம் பாட்டு எழுதிட்டார். அவன் ஆறு பாட்டு தான் எழுதினான், அதுலேயே உலகத்தை ஆட்டி படைச்சான். அவங்க எல்லாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவில் மட்டும் கிடையாது, பல்வேறு நாடுகள். இப்போ ஸ்பெயினில் போனாலும் அங்கே ஒரு லட்சம் பேர் கூடுவான், இத்தாலியில் போனால் ஒரு ரெண்டு லட்சம் பேர் கூடுவான், ஃப்ரான்ஸில் போனால் மூணு லட்சம் பேர் கூடுவான். உலகம் முழுவதும் செல்வாக்கு. இவன் vijay மாதிரி வந்து நம்ம இதை தாண்டா இப்போ பத்தலகுண்டா தாண்டினா விஜய்க்கு நாலு பேர் கூட இருக்க மாட்டாங்க. இப்போ டெல்லி போனாப்புல நாலே நாலு பேர் ஒரு ஸ்விக்கி ஜொமாட்டோ பையங்க தான் நின்றுருந்தாங்க விஜயை பார்க்குறதுக்கு டெல்லியில்.
ஆ.
ஸோ இந்த மாதிரிலாம் கிடையாது மைக்கேல் ஜாக்சன். அப்படி இருந்துமே அவர்களுக்கு நம்ம வாழணும், புகழ் வேணும், அவ்வளோதான். இந்த அரசாங்கத்தை கைப்பற்றி அதை அதன் மூலமாக போலீஸ் சல்யூட் அடிக்கின்ற கேவலமான எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது.
ம்
நம்ம இப்பயே ராஜா தானே, நம்ம எதுக்கு அதில் போய் இறங்குவானேன்னு தான் எல்லாம் இருந்தாங்க.
கரெக்டு.
ஆனால் விஜய்க்கு அப்போ வந்து என்னென்னா, அரசாங்கம் நம்மளை கட்டுப்படுத்தலை, நம்மளே அரசாங்கமாக மாறிட்டோமா அப்படின்றது தான் இப்போ போய் வாங்குற செருப்படிலாம்.
அதுவே இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்னா, இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு மேட்ரு சொல்லும் போது இல்லை, இந்தியாவில் சவுத் இந்தியனில் சவுத் இந்தியாவில் மட்டும்தான் அந்த நடிகர்கள் அரசியலில் வந்து பெரிய பொசிஷனில் இருக்கிறது. ஒரு சிஎம்ல இல்லை, சிஎம்மா சிஎம் இல்லை, இப்போ இப்போ என்டிஆர் இருந்தார்ல, என்டிஆர்
பெரிய பொசிஷனில் யாருமே இல்லை தமிழ்நாட்டை தவிர. என்டிஆருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இறங்குன அப்புறம் காலியாகி வீட்டுக்கு போயிட்டாங்க.
கரெக்டு, அதான் என்டிஆர் இருந்தார், இந்த பக்கம் எம்ஜிஆர் இருந்தார். இது மாதிரி வேற ஏதாவது ஸ்டேட்ல நடிகர்கள் வந்து சிஎம் ஆயிருக்காங்க?
கிடையவே கிடையாது.
ஸோ வந்து த கேரளாவில் பிரேம் நசீர் இறங்கி மண்ணை கவ்வி அதோட வெளில போயிட்டார்.
ம் ம்
கர்நாடகாவில் செல்வாக்கு மிக்க ஃபேமிலியாக ராஜ்குமார் ஃபேமிலி இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவர்கள் அரசியலுக்குள்ளே வரல. அந்த ஜா அந்த மா இன ரீதியான ஒரு இதில் கொஞ்சம் இருந்தாங்க. ஆந்திராவில் அதுவும் இல்லை.
ம்
என்டிஆர் எம்ஜிஆரை பார்த்து அந்த காலத்தில் லூசு பா மக்கள் இருந்தாங்க, அது விவரமே தெரியாது.
ம்
எம்ஜிஆர் வந்தார், அதை பார்த்து இப்போ எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். இவர் என்ன நடிக்கிறாரோ அதே மாதிரி அவர் போவார், இவர் என்ன காஸ்டியூம் போடுறாரோ அந்த மாதிரி தான் அண்ணன் அண்ணன்னு சொல்லி போயிட்டு இருந்ததுனால அவரும் ஒரு நாள் சிஎம் ஆகிட்டார். நீ ஒரு ஸ்டேட் எடுத்துக்க தெலுங்கு படத்தில், நான் ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிறேன்ற மாதிரி போயிடுச்சா. அதே மாதிரி அங்கே கேரளாவில் பிரேம் நசீர் இறங்கினார், அவரை மண்ணக்க ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட வாங்காமல் அவர் காலம் முடிஞ்சு போச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் கேரளா நடிகர்கள் யாருமே அந்த சூடு கண்ட பூனை வந்து பா பார்த்தாலே ஓடும் பாருங்க, அந்த மாதிரி கேரளாவில் ஓடிட்டாங்க. கேரளா மக்களும் த இதை பிரித்து பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த லூசு கூவைங்க நிறையா இருக்குது அப்படின்றது நம்ம ஜனலாக பார்க்கணும். இது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அரசியல்வாதியாக சினிமாக்காரரானா ரெண்டுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அவர் அவர் ஒன்லி சினிமா
ஆமாம், அவர் ரொம்ப ரொம்ப காலமாக படம் நடித்து ஆரம்பத்திலேயே ஆரம்பத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்படியே அந்த கட்சிக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார்.
இருந்தார், பெரிய இதாக இருந்தார். அவர் தனியாக பை எலெக்ஷனில் போட்டி போட்டு அவர் கட்சி எம்எல்ஏ சீட்டு வந்துச்சு. இங்கே அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சாங்க அதிமுக.
ஓ
அதுக்கப்புறம் தான் அவர் சிஎம் ஆகிறார்.
ஓகே. அது அப்போ ஃபஸ்ட்டு செவன்ட்டி செவனில் இவர் இங்கே சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அதிமுக வந்து அங்கே ஆட்சி பிடிச்சாங்க.
ஆமாம், பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சு. ஆனால் இந்த விஜய்ன்ற நபர் வெளியில் எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் யார் வேணாலும் சாப்பிட்லாம், யார் வேணாலும் போய் நிற்கலாம், யார் வேணாலும் எம்ஜிஆர் பார்க்கலாம். காலையில் போனால் எம்ஜிஆர் பார்க்கலாம், வெளியில் வரும்போது.
ம் ம்.
சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது எத்தனை மணிக்கு வருவார்னு சொல்ல முடியாது. ஆனால் காலையில் கட்டாயம் வீட்டிலேருந்து கிளம்புவார். முப்பது நாளில் ஒரு இருபது நாள்னாலும் வெளியூர் ஷூட்டிங்கு அங்கங்கே போகலைன்னா வீட்டிலேருந்து தான் கிளம்புவார். எத்தனை பேர் வந்தாலும் உள்ள சாப்பாடு, சாப்பிடாம யாரையும் விட மாட்டார்.